நாமக்கல்லில் ஏடிஎம் கொள்ளையில் சிக்கிய ஐந்து கொள்ளையர்கள் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களுடன் நேராம் செய்தியாளர் ரவி. ரவி, விவரம் என்ன?
தேவப்பிரியன், அதாவது நேற்று கேரளாவில் ஏடிஎம் கொள்ளையில் ஈடுபட்டு வாகன சேதம் ஏற்படுத்திய ஐந்து கொள்ளையர்கள் உட்பட ஒருத்தர் என்கவுண்டர் செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தில் ஆறு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு ஒருவர் குண்டடிப்பட்டு கோவை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மீதி ஐந்து பேரும் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வந்த நிலையில் அந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது குறிப்பாக நான்கு வழக்குகள் செய்யப்பட்டுள்ளது. நூத்தி தொண்ணூத்தி ஆறு பர் டூ ஏ, நூத்தி முப்பத்தி ரெண்டு பர் த்ரீ, நூத்தி முப்பத்தி ஒன்னு பர் ஏ, நூத்தி ஒன்பது பர் பிஎன்எஸ் என நான்கு பிரிவின் கீழ் குறிப்பாக விபத்தை ஏற்படுத்தல், காவல்துறை அதிகாரிகளை மிரட்டுதல், காவல்துறை அதிகாரி மீது தாக்குதல் ஏற்படுத்தல், கொலை முயற்சி, அச்சுறுத்தல் ஆகிய பிரிவுகளின் கீழ் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றவாளி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த இருக்கிறார்கள். தேவப்பிரியன்.
தகவலுக்கு நன்றி ரவி.